வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத்பட்டி புதூர், பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒருங்கிணைப்பாளர், இப்போதைய குழுனுடைய தலைவர் பாஜக அண்ணாமலை வந்து லண்டனுக்கு போயிட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் ஒருங்கிணைப்பினுடைய ஒரு தலைவர் ஹெச் ராஜா போட்ட ஒரு ட்விட்டர்னுடைய ஒரு பதிவு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போட்டது. மார்ச்ல போட்ட ஒரு பதிவு, பெரியார் சிலைகளை உடைப்பேன் அப்படின்னு. அன்றைக்கு ஏகப்பட்ட பிரச்சனையாச்சு, எதிர்ப்பு குரல்கள் ஒலித்தன. அடுத்த மாசம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஏப்ரல் மாசம் கனிமொழி சம்பந்தப்பட்ட ஒரு அவதூறான ஒரு ட்விட்டர் பதிவு. அடுத்தடுத்து அவர் நினைச்சுக்கிட்டார், என்னதான் இருந்தாலும் சரி, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படிங்கிறத வந்து மறந்து விட்டார். யாராக இருந்தாலுமே சரி, அது பாஜகவாக இருக்கட்டும், வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ் ஆக இருக்கட்டும், அவர்தான் அவர்களுடைய பதிவு என்பது ஆதாரமாக இருக்கும் பட்சத்தில் அப்புறம் ஏகப்பட்ட காவல் நிலையங்களை பல்வேறு அமைப்புகள் திக, திமுக, மற்ற சோன்ஸ் எல்லாமே வந்து அந்த நேரத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணணும், அது மிகப்பெரிய ஒரு இஷ்யூ, பிரச்சனையா மாறிச்சு. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி எம்எல்ஏ, எம்பி சிறப்பு நீதிமன்றத்தின் சம்பந்தப்பட்ட வகையில் விசாரிக்கப்பட்டது. இவர் வந்து உச்ச நீதிமன்றம் போனார் ஹெச் ராஜா. அங்கு வந்து இவருடைய மனு வந்து நிராகரிக்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்டவன மீண்டும் பார்த்தாரு, சரி இதிலிருந்து நாம் தப்பித்து விடலாம் சொல்லி போட்டு என்னென்னமோ வக்கீலை வைத்து வாதாடினார். அதாவது அதுக்கு என்ன ஒரு பாயிண்ட், மிகப்பெரிய பாயிண்ட் அப்படின்னா, கனிமொழியை நான் வந்து அவதூறாக பதிவிட்டேன், ரைட், ஓகே. பட் கனிமொழி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல, ஏதோ ஒரு மூன்றாம் தர ஒரு நபர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறார், அதனால வந்து இந்த வழக்கிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும் அப்படின்னு போட்டு ஒரு வக்கீல் வாதம். திமுக தான் கனிமொழி, கனிமொழினால் திமுக. திமுக காரங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா இல்ல, கனிமொழி கம்ப்ளைண்ட் பண்ண எல்லாமே ஒண்ணுதானே. அம்மாவை திட்டினாலும் மகனை திட்டாதான் அர்த்தம், குழந்தைகளை திட்டிக்கதாக அர்த்தம். குழந்தையை திட்டினா அப்புறம் அம்மா வரத்தானே செய்வாங்க. இந்த ஒரு அடிப்படை ஆதாரம் கூட தெரியாமல் வழக்குங்கிற வரக்கூடிய சமயத்துல எப்படியெல்லாம் வாதாட வேண்டும், தப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. வக்கீல் இருக்காங்க, வாதாடுவாங்க. ஆனால் அதிலும் அவருக்கு ஹெச் ராஜாவுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. அப்புறம் பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படிங்கிற கான்செப்டிலையும் வெற்றி கிடைக்கவில்லை. மற்றபடி இன்னைக்கு சிறப்பு நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து அவர் வெளியிட்ட பதிவுக்கு ஆதாரம் இருக்கிறது, அதே நேரத்துல அதர் வந்து தவறு அப்படின்னு என்பதை அவர் நிரூபிக்க தவறிவிட்டார்.
நான் அப்படிலாம் பதிவிடலைங்க, அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பது தவறு அப்படிங்கிறது அவர்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் எச்ராஜாபாஜக பெரியார் சிலையை உடைப்பேன் என்று இரண்டா இரண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச்சில் பதிவிட்டதற்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரலில் கனிமொழியை அவதூறாக பதிவிட்டதற்கும் ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டு இன்னைக்கு வக்கீல் வாதம் நிறைவு பெற்று இன்னைக்கு சிறப்பு நீதிமன்றம் வந்து ஆறு மாதம் கடுங்காவல் பிளஸ் ரெண்டாயிரம் அபதாரம். எதுக்கு? பெரியார் சிலை உடைப்புக்கு. அடுத்தது கனிமொழி அவதூறுக்கு வந்து ஆறு மாசம் சிறை தண்டனை பிளஸ் மூவாயிரம் அவதாரம் சொல்லிட்டு இரண்டு விதமான தனித்தனியா அன்னைக்கு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே உற்று பார்க்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. அவருடைய ஆட்டம் பாட்டம் ஏகப்பட்டது. ஆமா, இன்னைக்கு என்னமோ அடங்கி ஒடுங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு. இன்னும் சொல்ல இன்னும் ஏகப்பட்ட அவதூறுலாம் இருக்கு, ஏகப்பட்ட அவதூறு இருக்கு. நீதிபதிகளை காவல்துறை இழிவாக பேசுவது, தலையில் இருக்கக்கூடிய அந்த பொருளை காரணமாக அதை காரணம் காட்டி பேசியது, இந்த மாதிரிலாம் பலவிதமான அதை வைத்து பேசியது, அந்த சொல்லை சொன்னது, இதெல்லாம் வந்து உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். காவல்துறை என்றால் நான் அவ்வளோ இலக்காரம், நீதிபதிகள்னா என்ன அவ்வளோ இலக்காரமா? கிடையாது. அவர்களும் மனிதர்கள். அதே நேரத்துல வந்து அவர்களுக்கு ஒரு தன் நம்பிக்கை, தன்மானம் உண்டு. எதையெல்லாம் விட இப்போ என்ன பொறுப்புல இருக்காங்க அப்படின்னு நினைக்காமையே பேசக்கூடியவர். ஆமா, பலவிதமான விஷயம். சீமான்லாம் பொறுத்த வரைக்கும், அவரை ஹெச் ராஜா பொறுத்த வரைக்கும் பேசக்கூடிய சமயத்துல அவர் ஒரு பைத்தியம் அப்படின்னே சொல்லுவார். அந்த அளவுக்கு சீமான் சொல்லுவார். அது மாதிரி பல பேர் கூட ஹெச் ராஜாவை சொல்லிக்கிறாங்க, மனநிலை தவறியவர் அப்படிங்கிற கான்செப்ட். என்னமோ ஆட்சியில இருந்தா போதும் எல்லாமே எங்களுடைய கையில் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. ஆட்சியில் இருக்க வேண்டியதான், ஆட்சியில இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வாறு பேச வேண்டும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதையெல்லாம் விட நாம் எந்த கட்சியில் இருக்கின்றோம், ஒரு தேசிய கட்சி அதில் இருக்கின்றோம், எவ்வாறு பேச வேண்டும். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு அப்படின்னா அதெல்லாம் வார்த்தையாகி விடலாம். அதே நேரத்தில் அதெல்லாம் ஒரு வாதம் அப்படி வரக்கூடிய சமயத்தை பிரச்சனை ஆகும் இல்லையா? அதெல்லாம் வந்து தெரியாமல் ஹெச் ராஜா அந்த அளவுக்கு கனிமொழி அவதூறாக பேசியது. அப்புறம் பெரியார் சிலையை உடைச்சிட்டா விட்டுருவாங்களா? பெரியார் சிலையை உடைக்கக்கூடிய அளவுக்கு தமிழகம் என்ன அவ்வளவு கேவலமா இருக்கா? கருணாநிதி சிலையை வந்து ஏதோ சில கயவர்கள் உடைத்தார்கள், கருணாநிதி விட்டுட்டார், எப்பா விடுப்பா நானே உடைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படி இப்ப அவரா விட்டாரு, அது ஒரு வேலை. ஆனா க பெரியாருடைய சிலையெல்லாம் உடைக்க முடியாது. ஆமா, என்ன அதற்கே வந்து இவர்கள் காவியை பூசிய ஒரு சில சம்பவங்கள், மற்றபடி உடைக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல திமுக விட்டுருமா, திக விட்டுருமா, திராவிடர் கழகங்கள் விட்டுருமா, மற்ற எத்தனையோ சமூக ஆர்வலர் இருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து நம்ம இந்த அளவுக்கு பேசுறோம், ஒரு சாதி மதத்தை தாண்டி மிக உயர்வாக பேசுற அப்படின்னா கட்டாயமா பெரியார் இங்க பிறந்து மறைந்தார் அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான். அவருடைய வார்த்தை ஜாலங்கள், அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அவர் சொல்லி சென்ற அந்த சுயமரியாதை சிந்தனைகள் தான் காரணம். அது வந்து ஹெச் ராஜாவுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், பாஜகவுக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆர் எஸ் எஸ்க்கு பிடிக்காம இருக்கலாம். அதுக்காக உடைத்து விடுவேன் என்று பேசி ஏற்றுக்கொள்ள முடியாது. அதைத்தான் வந்து நீதிபதி ஐயா சொல்லியிருக்கிறாங்க. ஆமா, நான் அப்படி சொல்லுறதுக்கு எந்த ஆதாரம் அப்படிங்கிற கான்செப்ட்ல அவங்க ஆதாரத்தை நிரூபிச்சிட்டாங்க, கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. மற்றபடி வந்து இவர் எதற்கு ஆதாரம் காட்டியதை தவறு அப்படின்னு இவர் நிரூபிக்க தவறி விட்டார். அதனால ஆதாரம் இருக்குன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு வந்து ஆறு மாசம் பிளஸ் ரெண்டு வருஷம். கனிமொழி கான்செப்டுக்கும் அதே மாதிரி தான், ஆறு மாசம் பிளஸ் மூணு மூவாயிரம் ரூபா அப்படிங்கிற சமயத்து இதன் அடிப்படையிலேயாவது எச் ராஜா வந்து மீண்டும் பேசாமல் இருக்க வேண்டும். அதாவது வந்து மதவாதங்களை தூண்டாமல் யாரை எப்படி பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுங்கிறது பாஜகவுக்கு இன்று வரை தெரியவில்லை. அவர்களுடைய ஒரு வெளிப்பாடு வந்து இன்னைக்கு அப்படியே தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமா, தான் தோண்டித்தனமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் கான்செப்ட்ல மோடி பேசாததா, அடேங்கப்பா, இஸ்லாமியர்களை பத்தி எவ்வளோ கேவலம் பேசி இன்னைக்கும் அந்த இஸ்லாமியர் அப்படின்னாலே அவர்களுக்கு வந்து தொக்கு வேட்டை மாதிரி தான். அந்த முடிவு என்னைக்கு வரப்போகுது அப்படிங்கிறது இல்லை, காலம் பதில் சொல்லும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலும் பேசுற வரைக்கும் அது தப்பு தப்பு தான். ஆமா, அவர்களையெல்லாம் வந்து இந்த தண்டனை இந்த நீதிமன்றம் விட்டு வைத்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே வந்து ரொம்ப கொடுமையான விஷயம்தான். அதன் அடிப்படையில ஹெச் ராஜாவுக்கு இன்னைக்கு வந்து ஓராண்டு, மற்றபடி அவர் மேல் முறையீடு செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறார். மேல் முறையீடு செய்வாங்க, அப்புறம் அது இழுத்துக்கிட்டே போகும். கடைசியில் அது உச்சநீதிமன்றம் தான் போகும். உச்சநீதிமன்றம் போய் அப்புறம் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல அவங்க ஹெச் ராஜாவுடைய மனு தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. அந்த நேரத்துல உச்சநீதிமன்றம் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது அது வந்து வரும் காலங்களில் தெரியும். என்றாலும் இனி வரும் காலங்களிலாவது ஹெச் ராஜா போன்றவர்கள் மனநிலை தவறியதை போன்ற பைத்தியக்காரத்தார பைத்தியக்காரத்தனமான வார்த்தைகளை உபயோகிக்காமல் தன் கட்சியை காப்பாற்றி கொள்ளக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. ஆமா, அப்புறம் அது மக்களுடைய தீர்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் எத்தனை சீட்டு வர போறீங்க அப்படின்னு அது மக்களுடைய தீர்ப்பு. அதற்காக வந்து பெரியார் சிலையை உடைப்பேன், மற்றபடி வந்து பெண்ணென்றும் பாராமல் கனிமொழியை அவதூறாக பேசியதெல்லாம் மிகப்பெரிய ஒரு குற்றமான விஷயங்கள். அதற்கு தண்டனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலை ஹெச் ராஜா வந்து ஆமா அதை தனக்குத்தானே ஏற்படுத்தி கொள்ளாவிட்டாலும் கூட சட்டம் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டது அப்படிங்கிற பயங்கரமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.